பஜனைகள் கூட்டம் பாடிவர தாயகத்திலிருந்து வருகிற அந்த எங்களுடைய முத்தான சொத்துக்கள் நாதஸ்வர மேதைகள் நாதம் முழங்க முழங்க விநாயக பெருமான் தேரிலேறி பவனி வந்த இந்த அற்புதமான காட்சியை காண்பதற்கு நீங்கள் எல்லோரும் எல்லோரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த புண்ணியம் நீங்கள் செய்தபடியாத்தான் இந்த தேரடியை தொழ வந்த நீங்கள் இதை மனதில் வச்சிருக்கணும். எப்படி இந்த ஆலயத்துக்கு வந்து இறைவா இறைவா எங்களை காப்பாற்று காப்பாற்று, எங்கள் துன்பங்களை தீர்த்து விடு விடு, எங்களை நிம்மதியாக வாழ விடு என்று கேட்டிருப்பீர்கள். இறைவா இறைவா அப்படியே வாழ்ந்திருக்கோம். இதுக்கு வெளியில போனா பிறகு யாரை நீ ஏமாத்தோன்னு கொண்டு நெத்தியலோ தக்க தருகிற தருகிறது. காரணம் அன்புதான் உலகத்தை ஆள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இங்கே அருகிலே அருகிலே எங்களுடைய அன்புக்குரியவர்கள் தாக சாந்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள். தேநீர் தேநீர் யூஸ் மற்றும் கடலை கூட கொண்டு வந்து காலையில் எல்லாருக்கும் பசியாறினார்கள். அவர்களுக்கு எங்களுடைய கோடான கோடி நன்றி. அடியார்கள் பசியோடு வருவார்கள், தாகத்தோடு வருவார்கள் என்று அதை உணர்ந்து தாக சாந்தி செய்த அந்த அச்சகத்தினர்களுக்கும் எங்களுடைய கோடான கோடி நன்றி. அதை விட நீங்கள் வீட்டை போகின்ற பொழுது சமைப்பதற்கு வீட்டிலே மரக்கறி இல்லை என்று யோசித்துக் கொண்டே வருவீர்கள். அந்த கவலையை தீர்ப்பதற்காகவும் முருக்கங்காயிலிருந்து வாழைப்பூவிலிருந்து வாழைக்காயிலிருந்து மங்குத்தாம் பழத்திலிருந்து சகலதே நாங்கள் ரக்கி இருக்கிறோம். இது ஏழால வாழைக்காய், இது சாவச்சேரி முருக்கங்காய். மறந்து ஓடாதீங்க, வேண்டிக் கொண்டு போங்கோ. நீளமானது என்ன நல்லது. பொடியல் குளப்படியதா இங்கே நின்று அடிக்கலாம், அல்லது போனால் உங்களுடைய மனிதனாக காய்ச்சாலும் அடிக்கலாம். சந்தோஷமா வாங்க, சந்தோஷமா போங்க. மகிழ்ச்சி.